சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணி திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதிமூன்று சனிக்கிழமை, ஏழாம் வளர்பிறை மாலை இரண்டரை மணி வரை அத்தம் விண்மீன் மாலை ஏழு ஏழு மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது திருக்குறள். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. சிலையினான் முப்புறம் தீகழச் செற்றவன் நிலையினான் இருவரை நிலைமை கண்டொங்கினான் கலையினார் புறவித்தேன் கமழ்தரு கானப்பேர் தலையினால் வணங்குவார் தவமுடையார்களே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. உண்ணலாகா நெஞ்சு கண்டத்துண்டு உடனே உடுக்கி அண்ணலாகா அண்ணல் நீழல் ஆரழல் போலுருவம் என்னலாகா உள்வினையின்றெல்க வள்ளித்திருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், கடாம்பியாசான், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரார், சுரைக்காய் சுவாமிகள், சட்டிச்சித்தர், குறிஞ்சிப்பாடி சிவபிரகாஷ் சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, திரு கானாட்டு முள்ளூர், திருவோத்தூராம் செய்யாறு ஆகிய தலங்களோடு தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. நன்றா நாள்மறை ஆனோடு மாலுமாய் சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாய் உள்ளறியாய் மிக ஓத்தூர் நின்றீரே உமை நெடியே.
அவனவளது எனும் அவை மூவினமியின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பத்தொன்பது. தருவதீமையின் நன்மையும் உளடுத்து அதை உயர்கழை மேல் நின்று உரைகளாதிசை குத்தரில் பிறனை நச்சு ஒரு மகள் தவன் ஏவல் புரிதல் தன்னின் ஐம்பொறிகளால் பற்றினும் புகழ் நிராசையை நீயுற்று இரவினும் பகலினும் விடே நெஞ்சமே இன்ப வீடு எளிதாமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. நினைப்பும் மறப்பும் மற்ற உனையே நிகழ்ந்து போற்றித் தமிழ்ப்பாவால் அனைவரும் சென்று அரிச்சித்து அன்பால் உருகி மலர் மாலை புனைந்து போற்றும் பழமை நெறி பொருந்த நாளும் திருக்கோயில் தனைச் சூழ்ந்து என்றும் ஏத்துதற்கு சாந்தலிங்கர் தாழ்வணிவோமே என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.